எப்படி வந்து சரக்கு இல்லாமல் காலங்காத்தால தண்ணி குடிக்காமல் அவனால் இருக்க முடியாதோ, சரக்கு அடிக்காமல் கை கால்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லி சரக்குக்கு அடிக்ட் ஆகுறாங்களோ, அதே மாதிரி இப்போ கஞ்சா புழக்கம் உருவாகிட்டு இருக்குது. எதிர்காலத்தில் கஞ்சாவை பயன்படுத்தி பயன்படுத்தி அவங்களுக்கு பழக்கமாகி அவன் கஞ்சா வந்து உபயோகப்படுத்தலை அப்படின்னா அவனுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். அவன் ரொம்ப மெண்டல் பிடிச்ச மாதிரி ஆயிரும். வீட்டில் வந்து பொண்டாட்டி அடிப்பான், பொண்டாட்டி தலையை அடிப்பான், பொண்டாட்டி தலையெல்லாம் உருள போகுது. பிள்ளைகளின் எதிர்காலம் பாதிக்கப்படும். பிள்ளைகள்லாம் அடித்து நொறுக்க போகிறான். அவர்களுக்கு எதிர்காலத்தில் பள்ளிக்கூடம் படிக்கிறது கூட போகாமல் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்க. நான் ஒன்று கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களும் ஆண்கள் மாதிரி சரக்கு அடிக்கிறதுக்கும் கஞ்சாவுக்கும் சரக்கு அடிக்கிறதுக்கும் கஞ்சாவுக்கும் அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா நாடு உருப்பிடுமா? இல்லை எதிர்காலத்தில் அப்படி தான் நடக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா என்னன்னு தெரில. ஆம்பளைங்க மாதிரியே பெண்களும் எல்லாம் வந்து எல்லா பழக்கமும் கஞ்சா சரக்கு எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த நாடு உருப்படாகுமா என்ன எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ எப்படி தண்ணி அடிக்கிறவங்களுக்கு வந்து அடிக்ட் ஆகி அவங்க வந்து காலையில் வந்து சரக்கு அடித்தா தான் இவங்களுக்கு கை கால் ஓடும் அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறார்களோ, இப்போ வந்து கஞ்சா புழக்கம் அதிகமாகி விட்டதுனால எல்லாம் எல்லாம் கஞ்சா பயன்படுத்தினாலே காலையில் கஞ்சா இல்லாமல் இவங்களுக்கு பெரும் பைத்தியம் பிடிக்க போகுது. வீட்டில் வந்து பயங்கரமான கலவரம் உண்டாக போகுது. வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியாமல் சூழல் ஏற்படும். அதனால் வந்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ சரக்கை கூட மறந்துட்டாங்க, ஆனால் இப்போ கஞ்சா அடிக்கிறதுக்கெல்லாம் பழகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்றுங்க, கஞ்சா அடிக்காமல் காலையில் அவனால் இருக்க முடியாது. கஞ்சா அவனால் காலையில் எந்திரிச்சோன்னா பயன்படுத்தினா மட்டும்தான் அவன் நிம்மதியாக இருக்க முடியும். அந்த அளவுக்கு எதிர்காலத்தில் கஞ்சா புழக்கம் வருமா? கஞ்சா இப்போ பழக வைக்கலாம், ஆனால் கஞ்சா தடை பண்ணும்போது, கஞ்சா தடை செய்யும்போது வந்து கஞ்சா அவனால் இருக்க அடிக்க இருக்க முடியாது, அடிக்காமல் இருக்க முடியாது. அப்போ வந்து வீட்டில் வந்து எப்படிப்பட்ட சூழல் ஏற்படும், எப்படிப்பட்ட கலவரம் ஏற்படும், பொண்டாட்டிக்கிட்ட எப்படி சண்டைகள் ஏற்படும், அவருடைய பிள்ளைங்கிட்ட எப் எப்படி அவன் வந்து சண்டை ஏற்படும், வீட்டில் இருக்கிற பாத்திரம் கீத்திரம் எல்லாம் உடைய போகுது. நாடே வந்து என்ன ஆகுமோ தெரில எனக்கு. என்ன ஆகுமோ, எல்லா எல்லா பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகுமோ தெரியல, என்னமோ நடக்குது. ஏதோ நீங்கள் கமெண்டில் இதை பற்றி சொல்லுங்கள்.